டேய் தள்ளுறா டேய், எதுவும் அழிச்சிடாத.
ஏ உங்கள் வீட்டில் வேணால் ஃபோன் பண்ணி சொல்லு, லைவில் போயிட்டு பாரு அப்படி.
நம்ம லாஸ்ட்ல இருந்துச்சு.
இல்லைன்னா அந்த சின்ன ஸ்டாண்ட் எடுப்பியா? சின்ன செல்ஃபி ஸ்டிக்.
இரா இரா இரா. இதா தள்ளு.
கத்தி கத்தி வேணாம்.
ஏ சின்ன செல்ஃபி ஸ்டிக்
ஏய் இப்படி திருப்பணுமா அப்படி திருப்பணுமா?
பேர் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கும்.
தள்ளு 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 தள்ளு.
ஏய் ஏய் இருங்க விகா.
எப்படி வைக்கணும்?
மா அம்மா இதுமா
ம் சூப்பர். நல்லா கொஞ்சம் நவுத்தி வை.
ஏய் கேண்டில்
ஒண்ணே ஒன்று இங்கே போயிடுச்சுமா.
தீப்பெட்டி. ஏய் அதுங்களை பாரு, அப்புறம் கைக்கு வச்சுச்சுன்னா அடிக்காத, அதுங்களை பாரு.
ஏய் ஏய் இது ஏன் ஏன் தெரியுமா?
கேண்டில் இங்க சொல்லுட்டா.
எப்பா இருப்பா, இப்பெல்லாம் சொல்லுவாதப்பா.
கேண்டி.
ஏம்மா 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 ஏந்திருமா.
டாக்கி.
நவுரு நவுரு நவுரு. விகா விகா நவுந்து போ விகா, நவுந்து போ.
அப்பா இது யார் பேருப்பா? We we
தங்கச்சி பேரு.
இந்தா
ஃபஸ்ட்டு உந்தில் லைவ் வருதான் பாரு. இவ்வளோ ஒரு ஓரமாக வைங்க.
காட்டு வீட்டை காட்டு.
டேய் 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 லெனினே அமைதியா இருப்பா.
வருது.
அப்ப we we போட்டுக்கிட்டு we we போட்டு
வந்துச்சா? அப்போ நீ தான் அந்த
போட்டா. V V B A B B V I N H D F L R I D I M
ம் இன்னும் வெட்டல, அவங்கள அப்படியே லைவ்ல பார்க்க சொல்லு.
E I H
இந்தா. விகா, கேக் வெட்டுவிகா.
ஆறு பேர் வந்துக்கிறாங்க.
விகா, கேக் வெட்டு.
இரு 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 விகா, அதை வாங்கிக்கோ. நீ அதை விட்டு நீ அங்கே பார்க்காத, நீ இங்கே வந்து பாரு.
இந்த விடு.
நான் விட்டேன்.
தங்கச்சி தான் பாரு.
நானும் விடுறேன்.
ம், ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டுங்க.
ஆ
எப்படி எப்படி
ம் ம்.
வா, இரு இரு இரு. ஏன் ஏன் சின்ன ஏன் சின்ன
ஹாப்பி பர்த்டே.
ஏ காய இது கேண்டில் கேண்டில் எங்கடா?
ஐயோ, கேண்டிலே இல்லையே.
சொல்லுட்டா?
இரு இரு, நான் ஓ
ஹாப்பி டு you. இருமா இருமா.
இது கேண்டில் தானே?
சும்மா பத்துக்கோ.
இது அது வேணாம், அது வேணாம்.
ரெண்டு போதம்டா டேய்.
ஏன்பா?
ரெண்டு போதும்.
ம்,
ஆ இப்போ வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
Happy birthday.
ஆ கைப்பிடி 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 விகா கைப்பிடி விகா கைப்பிடிச்சுங்க.
அண்ணா கைப்பிடி, அண்ணா கைப்பிடி. Happy birthday
ஏ two ஊதுரா ஊதா. ஆ
happy birthday to you, happy birthday to Vihanika.
A Vika day two.
சரி சரி, ஏ விகாட்ட குட்றா. இந்தா இந்தா.
ஆ
ஆ, இருடா இருடா டேய், என்னடா?
நான் வெட்டுறேன்.
போதும், இந்தா நீ இது பண்ணு.
ம் ம் ஹாப்பி டு you.
அவளுக்கு ஒரு வாய் விட்டு
இருங்க இருங்க, வரணும்.
ஏந்து போதும், ஏந்து ஏந்து.
இதோ.
ஆ இவனுக்கு ஒரு வாய் விட்டு
ம்,
அப்படி எனக்கு ஒரு பீஸ் விட்டு. எல்லாம் பாட்டு பதி.
ரொம்ப இதுவாக இருக்கு.
இந்த விகா இந்தா இந்த இந்த
அவங்க
ம்
என்ன சொல்றது?
தோற
ம் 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 யா வட்டிதான்.
போதும், நீங்கள் ஏந்திருங்க. நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும்.
எனக்கு இது மட்டும் வேணும்பா.
சொல்லு.
எனக்கு இது மட்டும் வேணும்.
வாங்க.
டேய் ஏய் ஏய்
ப்ளீஸ் பா,
வானா வானா, சாக்லேட் துண்ணாத விகா.
பாய் பாய்
இருல என்ன என்ன இருல என்ன காட்டு காட்டுங்க காட்டுங்க காட்டு.
காட்டு வெட்டலாம்.
அதான்டா.
டேய் அதை எடுக்காதடா, அப்புறமா நீ வேணா எடுத்துக்கடா. ஏய் அதுதான் இது அது
சரி காட்டு.
கூப்பிடாம ஏன்டா?
அதான் ஆயா ஆயா
லைவ் போயிடு
வா வா வா. என்ன இது? என்ன இது? என்ன
செல்லுல வரம்ப.
சும்மா
நீ தான் அனுப்புனியா? இல்லை, இது மிஸ்டு கால் வந்துச்சா?
ஆஹா,
ஆயா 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 கொஞ்சம் கொடு காட்டு. விகம்மா
பாப்பா.
அது பாட்டு போயிடு. இங்க என்ன இங்க என்ன நடந்துட்டு இருக்குது?
வெட்டிட்டு வா, வெட்டிட்டு வா.
ஐயோ மூட்டு
வானா அவங்க பகவான்.
ஏ கேக் வெட்டல, கேக் வெட்டல. இல்லை இல்லை, நீ வெட்டி, நீ தான் வச்சுக்கோ. கேக் வெட்டல, வா வெட்டலாம் வா.
போடா.
ஏந்திரு ஏந்திரு வா. ஆ வா, போய் வெட்டி வெட்டி சீக்கிரம் வா. இந்த அவளுக்கு குத்து அனுப்புறேன்.
ஆ
அது நைட்டு குழம்பு வாங்கினா அவர் பார்த்தா நேற்று குழம்பா.
ஆ இங்க வா. ஆட்டாதீங்க அதை. நீ போதும், நீ ஏந்திர, நீ ஏந்திர ஃபர்ஸ்ட், நீ ஏந்திரு. வானா, நீ ஏந்திரு. யாராவதுமா இது பண்ற. விகாமா வானாமா வானாமா.
அந்த கை வை, அந்த கை வை.
இருல என்ன
அது
தள்ளுடா டேய்.
ம் வெட்டு வெட்டு வெட்டு, சீக்கிரம் வெட்டு.
இதுதான் அதான்
வெட்டு வெட்டு வெட்டு
ஏ நீ வெட்டு.
இது காட்டு, இது காட்டு, இது காட்டு.
வெட்டு பாப்பா, அப்படியே வெட்டு, அப்படியே நீ தான் வெட்டு, நீ தான் வெட்டு.
Happy
ஐயோ, எங்க
ம் இந்த ஆயா கொடு, ஆயா கொடு. ஆ கொடு கொடு. ஆயா கொடுக்கணும். ஆ ஆயா. ம் ஹாப்பி டு you. எனக்கு ஹாப்பி டு you சொல்லி கொடு.
கேமரால தூக்க முடியாம தூக்கின்னு போகுது.
தாத்தா கிட்ட, தாத்தா கிட்ட கொடு, இதை தாத்தா கிட்ட கொடு.
தாத்தா கிட்ட கொடுத்துரு. பட்டு பட்டுன்னு பிளேட் விடும். அங்கே இருக்கிற உங்களுக்கு வச்சுட்டு அங்கே
ஐயோ ஐயோ,
என்ன இல்லை, என்ன இல்லை, என்ன அதை ஆட்டி விடாத. என்ன இப்படி ஆள் என்ன
காட்டுறா டேய்.
பாப்பாக்கு தர.
ஆ பாப்பா கொடுத்துட்டியா?
எப்படி எப்படி?
காட்டுங்க.
சூப்பு.
ஏங்க
ஆ, அவங்க தாத்தா
இந்தா.
தாத்தா கொடு, தாத்தா கொடுடா.
இந்தா, இதெல்லாம் வெறும் கிரீம் இதெல்லாம்.
எதுவுமே கிரீம் இல்ல, எல்லாம் இதுதான்.
ஆ போதும் போதும், இதோ நான் இரு கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
விகா விகா
என்ன இந்தா இந்த கேக் மட்டும் போதும்.
இந்தா, ஒரு ஒருத்தவங்களுக்கு குத்து விட்டோன்னா அப்புறம் நம்ம சாப்பிடலாம்.
அது போ.
டேய் ஏந்திரா நீ லைவ் பண்ணி போடா.
தூங்கிச்சா?
ஒருத்தன் தள்ளி விட்டான் அவன்.
முன்னாடி வந்தாடியே.
மறுபடியும் விடுவான்.
அப்பா. ஆ. யாரு?
விகா.
அதான் அதான் தெரியலையே. அவ அந்த பொண்ணு பார்த்தா தெரியுமா? நானா அப்ப போடும் போதே வரலையே, இப்போ வந்து
ம்
பெருசா இருக்கு, நெறி நெறி.
இந்த பால் வேணாவா?
அங்கே தேவையில்லையா? அங்கே ஒரு பத்து பேர் இருக்கிறாங்களே,
சரி
அங்கே பக்கத்து வீட்டுக்கு கொடுக்க மாட்டீங்களா?
சரி குடு.
ம் சரி
அதுதான் போதும். இது
குடிக்கிட்டா?
மேலேயே யாருமே இல்லை.
எதிர்க்க விடு.
கொஞ்சம் இதுவா இது பண்ணு. நியாயத்துன்னு சொல்லு.
ம். ஏய், இதில் நட்ஸுன்னா இருக்கிறதுனால அது கரெக்டாக இருக்கும் அவங்க சாப்பிட்றதுக்குன்ற உள்ள.
இந்தா வை, வர.
ம்
இல்லை, இன்னொரு பிளேட்ல வை.
விகா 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 ஏந்திரு விகா.
கத்தி கத்தியாக வை. நான் கத்து போடா.
ஏய் கத்தியெல்லாம் கையில எடுக்காதா.
ரெண்டு நேக்கா
வெளியில.
அமைதியா அமைதியா இரு. ஒருத்தர் தான் பார்க்குறாங்களா? அம்மா என்னம்மா நீ? ஏய் போய் அப்படி போ, அப்படி போ. மா, அது கையை கொஞ்சம் கழுவி விடுமா.
இங்க வா, இங்க வா. போ. வா, கை கழுவு.
ஏ மேலே வந்துட்டாங்க. கொஞ்சம் பெருசா.
அப்பா கேட்க
ஏ கொஞ்சம் பெருசா வை ஒன்று.
எங்க இருக்கிறது எடுத்துன்னு போ.
போ, பெரியப்பா கிட்ட போயிட்டு கேக் கொடுத்துட்டு வாண்ணா. ஆ போ, அம்மா கூட போ.
ஏன் இருக்குது, நான் எடுத்துன்னு போ.
ஆ அம்மா எடுத்துட்டு வருவாங்க.
இப்போ நீ யார் யாருக்கு குத்துக்கிற?
கீர்த்தனாக்கு பெரியம்மாக்கெல்லாம் போய் கேக் கொடுத்துட்டு வா.
இங்கே மட்டும் குத்துக்கிறேன்.
ஆ சரி சரி.
இப்போ இது எதிர இந்தா. என்னம்மா இதோ போகலாம், இதோ போகலாம், வா வா. இந்தா.
என்ன இது? ஒரே ஒரு இதுவா?
இன்னும் நிறைய இருக்கு.
ம்.
ஏய் இது வந்து எதிர ஒன்று. ம் கேட்டு வா விகா, மேலே போகலாம். மேலே நடந்து வரியா? ம் சரி வா. உனக்கு சாப்பாடு விகா.
இட்லி இட்லி கூட குழம்பு ஒண்ணா சாம்பார் யாருன்னா வச்சா கூட பரவாயில்ல.
லெனினே,
கூப்பிடாரு உங்க அப்பா போ.
என்னப்பா? ஆ என்னப்பா?
இங்க வா.
நான் மேலே போறேன்.
மேலே போறியா? நீங்க மேலே போறியா?
ஆமாப்பா, மேலே போயிட்டு வந்துடுறேன்.
சிந்தியா, தேங்காய் பால் ஊற்றுவா, இந்த பால் அரைக்கவா? இந்த பால் ஊற்றுவா, தேங்காய் அரைக்கவா? அப்புறம் தேங்காய் நெஞ்சு மேலே இருக்க போதுடி. இல்ல வேணும்னா தேங்காய் ஒன்று அரைச்சி ஊற்றி அனுப்புறேன், எப்படி சொல்ற? அப்ப கேட்டு சொல்லு, நான் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன். இது வேணும்னா இதை ஊற்றி அனுப்பிச்சிடுறேன். ஓ சரி, இட்லி வே இட்லி கூட அது ஆயிடுச்சு, ஒரு இட்லி கூட கொடுக்கலாம் நீ. ஆ சரி சரி, இதா கொடுத்து அனுப்பிச்சிடுறேன்.
Hi hi hi.
என்னப்பா?
பர்த்டே பார்ட்டிக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் கூப்பிடலையா? இல்லை, யாரையும் கூப்பிடல. கொஞ்சம் நாங்கள் ஒரு செலப்ரேஷன் பண்ணுற மூட்லேயே இல்லை. சரி, குழந்தைக்கு அட்லீஸ்ட் ஒரு கேக்காவது வெட்டலாமேன்ட்டு தான் கேக் வெட்டினோம். அதனால தான் யாரையுமே கூப்பிடல. சரி, உங்களுக்கு ஒரு லைவ் போடலாம் அப்படின்ட்டு தான் லைவ் பண்ணோம். Thanks thanks Karunakaran bro. உங்கள் ஒரு மெசேஜ் எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. Thank you. இவர் வந்து என் சன் விளாடிமிர் லெனின். இவர் பர்த்டே முடிஞ்சிச்சு.
நான் வந்து நான் இருக்கேன்.
எங்கே இருக்கு?
ரொம்ப நாள் இருக்கு.
இன்னும் ரொம்ப நாள் இருக்கா?
தீமா எட்டில தடு.
அப்போல்லாம் பண்ணக்கூடாது. உனக்கு வேணுமா?
ம் இது மட்டும் இது மட்டும் எடுத்துக்கிறேன்.
ம், அப்படி கேளு. அது ராஜாவோட கிளவுன்ரா,
ராஜாவோட கிளவுனா
கிரீடம்.
வீடு வீடு எடுத்து அப்படியே மாட்டிட்டு மாட்டிப்போம்.
நல்லா இருந்தா? இதுதான்டா. ஏதாவது பண்ணு.
சொல்லிட்டா.
இரு இரு, உனக்கு ஒன்று வெட்டி தரேன். போ. ஸ்பூனு வீட்டில் இருக்கும், போய் எடுத்துக்கோ.
ஜாலியாக சாப்பிட்றேன்.
ஏன் நான் போய் சார் போ. சாப்பிட்றவங்க இது பண்ணுறவங்க தின்ட்டு தெரியலண்ணா. இந்தா மாமா பேசுகிறான் பாரு. இந்தா பேசுறான்.
மாமா. ஆ
அம்மா எங்க லெனின்?
அம்மா மேல
எந்த மேல?
கீர்த்தி அக்கா வீட்ல.
ஆ?
கீர்த்தி அக்கா வீட்ல.
பீஸா கடையிலையா?
கீர்த்தி அக்கா வீட்ல.
அப்பாட்ட கூடாது.
இந்தப்பா.
ஹலோ, இதோ இங்கே கேக் கொடுக்க போயிருக்குமா பக்கத்தில்.
இதோ வந்துச்சு.
வந்துச்சா? இதோ ஒரே ஒரே நிமிஷம் இரு, வந்துன்னு தான். இந்த அம்மா கிட்ட கொடு.
அம்மா அம்மா, மாமி ஃபோன் மாமி ஃபோன் ஃபோன் இங்கிலீஷ் ஃபோன்.
இதோ வந்துட்டனே.
எனக்கு போடும்.
வர வரேன். வந்துட்டு இதோ அப்படியே ஹோட்டலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன்.
எனக்கு போடும்பா.
Thank you. உங்களுக்கு தான் பர்த்டே, இங்கே வாங்க நீங்கள்.
அப்பா
ஏய் நீ போய் சாப்பிடண்டா.
போடும். அப்பா
சார் ஆகிடு. ஏம்மா இப்படியா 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 உன்னதான் எல்லாம் பார்க்கணும் பார்க்கணும்னு கூப்பிட்டாங்க. இங்கே இங்கே சொல்லு சொல்லு. ஆ என்னது சத்தமாக சொல்லுமா?
Happy to you.
Happy to you. அவங்களுக்கு அவங்கள விஷ் பண்ணிக்கிறாங்க. ஏய் என்ன வேணா நீ ஏன் நீ நீ ஏன் நீ ட்ரெஸ் இது பண்ணுறது?
Happy to you. எனக்கு கத்தி மட்டும் தான் வேணும்.
நீ இப்போ தானே சாப்பிட்ற போ.
எனக்கு கத்தி மட்டும் தான் வேணும். Happy to you.
கத்தி கத்தி கொடுத்துட்டா நான் எப்படி வெட்டுறது?
Happy to you. வேற கத்தியால வெட்டலாமே. அதான் வேற கத்தியால வெட்டு. Happy to you. Happy to you.
என்ன டு you?
Happy to you.
யாருக்கு?
பாப்பா.
பாப்பாக்கா? ஆ
வேற வெட்டி வெட்டு.
எத்தனை போய் வீடா?
டாக்கி.
என்ன வேணா?
டாக்கி.
இதுவா? சரி எடுத்துக்கோ, என்ன வேணுமோ எடுத்துக்கோ.
டாக்கி.
சாக்கினி சாக்கி ஏந்திரா.
எனக்கு இது வேணும்.
ஆ சரி புட்டுன்னு போ. நீ தான் எல்லாத்தையும் இப்போ புட்டுன்னு போ, அவள் தான் காலி. என்ன? ஏ விட்டுரு விட்டுரு விட்டுரு, அது அவள் தான்.
டாக்கி.
நீ ஏந்திர, அங்கேருந்து ஏந்திர. இது இது வேணா போட்டுக்கோ.
டாக்கி. டாக்கி. வேணும். அப்பா.
ஆ ஆ
டாக்கி. இது. ஹாப்பி.
நீ போறியா எப்படி?
மீ.
போதும் போதும் போதும்மா போதுமா.
மீ.
கையெல்லாம் இதுவாகுதுமா, ட்ரெஸ் எல்லாம் இதுவாகுதுமா, ஒயிட் ட்ரெஸ்ஸு.
எனக்கும் வந்து இது
தரேன் தரேன். இந்தா
இது எடுத்துக்கிறேன்.
இது காட்டுமா.
நான் இது எடுத்துக்கிறேன்ப்பா.
ஆ எடுத்துக்கப்பா.
இந்தி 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 இந்தி.
இங்கே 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 நான் துவச்சு விட்றேன், நான் துவச்சு விட்றேன், அப்பா துவச்சு விட்றேன். இந்தா இந்தா
பத்திக்கு போட்டா தூக்கி போட்டு வந்துடுறேன்.
போதும் போதும். நீ இருடா. இந்தா
கார்த்தி இங்க அனுப்பிச்சு விடுறியா?
பாத்தியடி.
ஏய் இப்படியா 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 இப்படி வந்து பாரு, கே கேமரா பாரு. எல்லாம் கே எல்லாம் கேட்டாங்க, எல்லாம் எல்லாம் உன்னை கேட்குறாங்க.
To you. Happy birthday to you, Viganika.
two யூவா? யாருக்கு டூ you? யாருக்கு டூ you? பாப்பாக்கு டூ யூவா?
Happy birthday to you, Viganika.
ம் ஹாப்பி டு you. இங்க வா, இங்க வா. பர்த்டே நீ தான் நிக்கணும், இங்க வா.
இப்பதான் கிளம்புறோம், அதனால சொல்றேன்.
To you, happy to you, happy to you.
அங்க போயிட்டு குத்துட்டு தான் போகணும். அங்க போயிட்டு குத்துட்டு தான் போகணும்.
Papa, Papa.
யாருக்கிட்ட? வாயில வாயில இருந்து ஏ துப்பு.
சரி இரு, கேக் எடுத்துன்னு வா.
Happy to you.
கொஞ்சம் சின்ன சின்னதா இது பண்ணி ஒரு ஒரு ஆறு ஏழு இது கூடாங்க. உக்காந்துக்கிறாங்க அந்த ஊர் சைடு கூட வானம்மா.
குடு குடு குடு.
சரிடி, கேக்குறேன்னா எதை கேக்குறேன்னா? ஆ சரி. ஏன்னா இவங்க சுடுறாங்க வீட்டில் தான், குழம்பு இருக்குதுல்ல. ஆ சரி, இந்த அங்கே தான் வரேன் இப்போ, கேக் எடுத்துன்னு வரேன். அங்கே தான் உங்கள் சித்தி சித்தப்பா வேற வந்துக்கிறாங்களாம்.
உங்க சித்தி சித்தப்பாவா? யார் கேரளாவா? நம்ம பாருங்க லைவ்ல.
வீடியோ கால் பண்ணு.
அதான் இப்போ அங்கே போனால் ஒரு பத்து பீஸு கரெக்டாக இருக்கும் பக்கத்து வீட்டில்.
Happy to you, happy to you, happy to
போதாது?
போதும், அப்புறம் ஆள்
அதான் இது அங்கே கொடுத்துடலாம்.
you.
பரவாயில்ல. சரி
ஏய் நிறைய இருக்குது, பிரச்சனை இல்லை. அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கொடுத்துடலாம்.
சரி, இது பண்ணு, பேக் பண்ணு, வா போலாம்.
அவ்வளோதான்.
இதெல்லாம் ஆஃப் பண்ணிடு. லைவ் இதுவாயிடுச்சா இல்லையா?
டேய் பார்த்துப்பா.
வந்தா வந்தா பேக் பண்ணு.
இதோ வரேன்பா வரேன்பா அப்பா வரேன்பா.
பிச்சிடுறேன்.
ஆ பார்த்துட்டு என்னதா ஏன் விகா என்னதா? டேய் அது நீ சாப்பிடலையாடா?
எது அது ஆய்கிட்ட குட்டனே.
அப்புறம் எப்படி இங்கே வந்தது? சரி சரி காட்டு காட்டு காட்டு.
அது எங்க ஆட்டோ குட்டு.
ம்
அப்பா
நான் தான் எடுத்துட்டேன். ஏ எடுத்துட்டேன் நான்.
அப்பா இது ஒட்டி நின்னுச்சுலப்பா.
என்னப்பா?
ஆ இது ஒட்டி நின்னுச்சுல, நான் பிச்சுட்டேன் பாரு. நான் அது ஒட்டுணுமா?
எடுத்துட்டு போகணும்னு வண்டியில அவர் வந்து உடனே எடுத்துட்டு போயிட்டாரு.
அப்பா நீ பேக் பண்ண, நான் போட்டுறேன் அப்படியே. வா, நான் கவருக்குள்ள போட்டுறேன் அப்படியே.
இட்லி வேணும்னாலும் வச்சுக்கோ. அவனுக்கு அவனுக்கு குழம்பு இருந்தா நான் வச்சு வாங்க. இட்லி வச்சு ஊட்டிடுவேன்.
ஏ விகா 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 கீழே கீழே கொட்ட போதுமா?
வா போலாமா?
ம்
நான் நடந்தே போறேன் வா.
இந்தா அப்போ இதை எடுத்துன்னு போ.
அதுதான் சொல்றேன்.
டேய்
பா பா கவர்ல போடு.
அங்க ஒரு பிளேட் இருக்கு. ஏ மிதக்குது.
பா கவர் பா.
வானாப்பா. ஆமாம் இருப்பா இருப்பா.
இந்த இதுலாம் அப்படியே கூட வையா.
ம்
டிஷ்யூ வை உதவும் நம்மளுக்கு.
இந்த இது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோ.
அப்பா நீ பைக்கில் வரியா நடந்து வரியா?
நான் பைக்கில் தான்ப்பா வரணும்.
நானும் பைக்கில் வரேன்.
கவர் கவர் பிடிங்க. இந்தா.
அப்பா அப்பா
என் பர்ஸ் என்ன?
பண்ண வச்சிட்டா.
ஏ நீ வரும்போது இந்த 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 பைய எடுத்துட்டு வா.
நீ கூட்டின்னு போலியா பசங்களை?
பைக்கில் கூட்டின்னு வா.
பைக்கில். அப்போ நான் அது வேற எப்படி வச்சு நிற்கணும் இருக்கு.
இந்த என் ஃபோன் பாக்கெட் வச்சுக்க.
ம்
இதுவா இருக்குமா? கூட இல்லை.
ஏ ஏ ஏ ஏ
கொஞ்சம்
இது வந்து ம். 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 ம்.
பாப்பா பேண்ட் அவுக்க மாட்டியோ?
நாங்க ஹோட்டலுக்கு போறோம். நாங்க ஹோட்டலுக்கு போறோம்.
எங்க போறீங்க?
நான் தான் அவுக்க மாட்டோம்.
ஏ, ஆ. பாப்பா
அப்பா நம்ம ஒன்னாலே, அப்பா நம்ம ஒன்னாலே.
இந்தாடா, இது பாக்கெட்ல வச்சுக்கோ. சக்கரை அது போயிடுச்சு. அங்கே போய் குத்துட்டு சீக்கிரம் பார்த்துன்னு வாங்க.
ம்.
காட்டு போட்டுடலாம் போட்டு. எறும்பு எறும்பு வந்துடும்.
பாய் பாய் பாய்.
சக்கரை பாய்தா.
நான் கொடுக்குறேன்.
ம், மறந்துடாதா.